என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனைக்கு பதில் தாமதமானாலும் நான் தர்ற உறுதி ஒருபோதும் குறையாது. நீ என்னை நாடும் ஒவ்வொரு முறையிலும் எனது கண்கள் உன்மேல் திரும்புகின்றன. நான் உன் மூச்சின் ஓசை கூட கேட்கிறேன். உன் இதயத் துடிப்பின் நடுக்கத்தையும் உணர்கிறேன். நீ ஏந்திக் கொண்டிருக்கும் சுமைகள் எவ்வளவு கனமோ நான் அறிந்திருக்கிறேன். உலகத்தின் தனிமையில் நீ ஒளிந்து அமர்ந்து உன் உயிரின் துன்பத்தை என்னிடம் சொன்ன இரவுகள் இன்றைக்கும் என் நினைவில் இருக்கின்றன. நீ உன் கைகளை உயர்த்தி காத்திருக்க முடியவில்லை ஆண்டவரே என்று சொன்ன அந்த நிமிடத்தில் நான் உன் அருகே நின்று உன்னை ஆறுதல் சொல்ல என் கரங்களை நீட்டினேன். ஆனால் உன் கண்கள் என்னை உணராமல் பொழிந்த அந்தக் கண்ணீரை நான் என் உள்ளத்தில் சேர்த்துக் கொண்டேன். நீ குழந்தையே, நீ இன்று நிற்கிற பாதை ஆழ்ந்த பள்ளத்தாக்கு போலத் தோன்றினாலும் நான் உன்னை இட்டுச் செல்லும் வழி ஒளியால் நிரம்பியுள்ளது. நீ பயப்படும் இருளை நான் பார்த்து சிரிக்கிறேன். காரணம், அந்த இருளுக்குள் நான் நிற்கிறேன். நான் நிற்கும் இடத்தில் இருளே ஒளியாகும். நீ உணர்கிற கசப்பையும் நம்பிக்கை இழந்த துடிப்பையும் நான் அறிந்தேன். ஆனால் உன் உள்ளத்தின் ஓரத்தில் ஒளிந்து கிடக்கும் சிறிய நம்பிக்கையின் ஒளியை நான் தேடி எடுத்தேன். அது மிகச் சிறியதாக இருந்தாலும் என் ராஜ்யத்தில் அது மலைகளை அசைக்கும் வலிமை உடையது. அந்த ஒலியைக் கேட்டவுடனே நான் என் கரங்களில் உன்னை எடுத்து உயர்த்தத் தொடங்கினேன். நீ கேட்ட பல ஆசீர்வாதங்கள் இன்னும் தோன்றவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனாலும் நான் உன் பாதையில் விதைத்து வைத்திருக்கும் நன்றியையும் நான் மறைத்து வைத்திருக்கும் நல்லதை நீ இன்னும் காணவில்லை. நான் என் கட்டளைகளை நிறைவேற்றும் தூதரை உன் முன் பலமுறை அனுப்பினேன். அவர் உன் நீண்ட மூச்சுகளையும் உன் மென்மையான சொற்களையும் உன் மனசோர்வின் மர்மமான மூச்சையும் கேட்டார். கூடவே நீ சோர்வடைந்த போது உன் தலைமீது என் கரம் வைக்க நான் பல முறை நீண்டேன். நீ அதை புரிந்து கொள்ளாத நேரங்களிலும் நான் உன்னை ஆராதனையுடன் காத்தேன். குழந்தையே, நீ என்னிடம் வந்து என் வழி எங்கே என்று கேட்கும் பொழுதெல்லாம் நான் நினைக்கும் ஒன்று, நான் உன் வழி. உன் கால் எங்கு படிக்கட்டுகளைத் தேடுகிறது என்று நீ கவலைப்படுகிறாய். ஆனால் நீ நடக்கும் ஒவ்வொரு படியிலும் நான் நீட்டும் அருளின் கரம் உன்னை தூக்கிச் செல்கிறது. நீ தாங்க முடியாத துன்பத்தைச் சுமந்து தாழ்ந்திருக்கும் பொழுதில் கூட நான் உன் தோள்களை பலப்படுத்துகிறேன். நீ விழக்கூடாது என்பதற்காக என் கரம் உன் இடையில் இருக்கும் மறைந்த கல்லைத் தள்ளி அகற்றுகிறது. நீ அதை காணாது போனாலும் அந்த அன்பு என் அன்புதான். நீ அஞ்சும் நாள்களில் உன் பெயரை நான் என் இதயத்தில் எழுதி வைத்திருந்தேன். ஒவ்வொரு புயலும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை பிரித்துச் செல்ல முடியாதபடி என் நேசம் உன் உயிரை மூடியிருந்தது.
நீ ஒருநாள் விழுந்து அழுதபோது, நீ நான் முடியாது என்று சொன்னபோது, நான் உன் காதில் மிக மெதுவாக, நீ முடியும், ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னேன். அதை நீ கேட்டாயா குழந்தையே? உன் உள்ளத்தின் ஆழத்தில் அந்த மெலிதான ஒலி இன்னமும் நின்றிருக்கிறது. அதுவே நான். நீ எத்தனை முறை உன் கடந்த காலத்தால் துன்பப்பட்டாய். உன் நினைவில் குடிகொண்ட காயங்களும் மனிதரிடமிருந்து கிடைத்த கசப்புகளும் உன் உள்ளத்தை இருளாக்கின. நான் அவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டேன். ஒவ்வொரு காயமும் உன்னை என்னிடம் இழுத்துக் கொண்டு வந்தது. நீ தாங்க முடியாத வேதனையில் என் நாமத்தை அழைத்த அந்த கணம் உன் ஆன்மா என் கரத்தில் துடித்தது. அப்போது நான் உன் கண்ணீரை முத்தமாக ஏற்றேன். ஏனெனில் உன் கண்ணீர் வீண் அல்ல. ஒவ்வொரு கண்ணீரையும் நான் என் ராஜ்யத்தின் கல்லடியில் வைத்திருக்கிறேன். அது உன் எதிர்கால மகிழ்ச்சியின் விதையாகும். நீ நினைக்கும் அளவுக்கு நான் தூரத்தில் இல்லை. உன் சுவாசத்தின் நிழலில் நான் நிற்கிறேன். நீ உன் உள்ளத்தை என்னிடம் திறந்தால் நான் உடனே பேசத் தொடங்குவேன். நீ என் குரலை அடிக்கடி கேட்கிறாய், ஆனால் அதை உன் எண்ணங்களின் ஓசை என்று நினைந்து புறக்கணிக்கிறாய். அந்த மென்குரல் நான்தான். அந்த குரல் உனக்கு துயரத்தில் அமைதி கொடுக்கும். உன் மனம் உடைந்த நேரங்களில் இன்னும் முடிவில்லை என்று சொல்லிச் சென்ற அந்தக் குரலும் நான்தான். நான் உன்னுள் வாழ்கிறேன் குழந்தையே. என் ஆன்மா உன் ஆன்மாவைத் தொடும் பொழுது நீ அறியாமல் அமைதி உன் உள்ளத்தை நிரப்புகிறது. நீ என் நேரத்தைப் பற்றி குழப்பப்படுகிறாய். ஏன் தாமதம் என்று கேட்கிறாய். குழந்தையே, நான் தாமதிக்கவில்லை. நான் வடிவமைக்கிற நேரம் உன் நன்மைக்காக. நீ கேட்கும் வேண்டுகோளுக்கு நான் பதில் தயார் செய்துவிட்டேன். ஆனால் அந்த பதில் உன்னை பாதிக்காமல் இருக்க நான் சற்று காத்திருக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பேராசையாக ஆசீர்வாதம் கொடுக்க விரும்பினாலும் அந்த ஆசீர்வாதம் குழந்தையின் கைகளில் நசுங்கிவிடாது பாதுகாக்க வேண்டி சரியான நாளை எதிர்பார்க்கும் போல, நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு பரிசையும் சரியான நேரத்தில் வெளிப்படுத்துகிறேன். நீ காத்திருக்கும் பொழுது சுமை என நினைக்கிறாய். ஆனால் நான் காத்திருக்கும் அந்த நொடிகள் உன் உள்ளத்தை மாற்றும் ஒளியால் நிரப்புகின்றன. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னை பார்த்து பேசுகிறேன். காலை உன் கண்கள் திறக்கும்போது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று என் வரவேற்பு உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ பாதித்துப் போன நாள்களில் உன் அடி எது செல்லும் என்று தெரியாத நேரங்களில் கூட நான் முன் நடந்தே உன் வழியை உழுது பாசனம் செய்து கொண்டிருந்தேன். நீ நடந்த பாதை நீ காணாத என் கிருபையின் ஆதாரங்களால் உருவாக்கப்பட்டது. நான் தடுத்த சில கதவுகள் உன்னை பாதுகாக்கத்தான். நான் திறந்த சில கதவுகள் உன்னை உயர்த்தத்தான். குழந்தையே, உன் கால்கள் நடுங்கும் பொழுதுகளில், உன் குரல் சிதறும் பொழுதுகளில், உன் இதயம் உடையும் பொழுதுகளில் நான் உன்னிடம் இன்னும் அருகில் வருகிறேன். ஏனெனில் உன் பலவீனம் என் பலத்தை வெளிப்படுத்தும் மேடை. நீ சரிந்த உணர்ச்சியில் நான் ஒன்றுமில்லா என்று சொன்னாலும் நான் சொல்வது, நீ எனக்குரிய பொக்கிஷம்.
நான் உன்னை உருவாக்கிய கைகள் தவறில்லை. நான் உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஒளி இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. அதற்காக உன்னை நான் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கிறேன். நீ உணர்கிற சோதனைகள் வெறும் வேதனைகள் அல்ல. அது உன் ஆன்மாவை ஜுவாலையின் மத்தியில் தீட்டும் என் கிருபையின் செயல். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டதில்லை. நீ என்னை நினைவில் கொள்ளாத நேரங்களிலும் நான் உன் தோளில் கை வைத்திருந்தேன். நீ பெருமூச்சு விட்டால் நான் அதை மெதுவாகத் தாங்கினேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரைத் துடைத்தேன். நீ சிரித்தால் என் ராஜ்யம் மகிழ்ச்சி கொண்டாடியது. நீ என்னிடம் திரும்பி வரும்போதெல்லாம் நான் ஓடிவந்து உன்னை அணைத்துக் கொண்டேன். நீ என் அன்புக்குரிய குழந்தை. நான் உன்னை எப்போதும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் ஆன்மா தளர்ந்து போகாமல் நான் நம்பிக்கை ஊற்றுகிறேன். உன் வழி கஷ்டப்பட்டாலும் நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். நிழல் கொண்ட பள்ளத்தாக்கிலும் மேலே உயர்ந்த மலை மேடைகளிலும் என் நேசம் உன்னுடனே. உன் முன்னிலையில் விரியும் வாழ்க்கையை நான் நிறமூட்டி வருகிறேன். அந்த நிறத்தை நீ இன்னும் காணவில்லை. ஆனால் அது விரைவில் உன் கண்களுக்கு வெளிப்படும். குழந்தையே, இப்போது உன் உள்ளத்தை அமைதியாகத் தூக்கி என் மார்பில் வைக்க நான் பேசும் சமாதானம் உன் உள்ளத்தில் ஊறட்டும். உன் துடிக்கும் பயங்களை நான் கைப்பற்றட்டும். உன் நினைவின் காயங்களை நான் ஆற்றட்டும். உன் எதிர்காலத்தை நான் உருவாக்கட்டும். நீ என்னுடன் நடப்பாய், நான் உன்னுடன் வாழ்வேன். எந்த இருளையும் நீ அஞ்சத் தேவையில்லை. எந்த காற்றும் உன்னை வீழ்த்தாது. எந்த அலைகளும் உன்னை மூழ்கடிக்காது. ஏனெனில் நீ என் குழந்தை. என் இரத்தத்தில் எழுதப்பட்ட என் அன்பு, என் உடன்படிக்கை, என் நிலைவாய்ந்த கருணை உன்னை பாதுகாக்கும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்று, என்னை நம்பு. உன் உள்ளத்தை என் கைகளில் விடு. நீ பிடித்துக் கொண்டிருந்த பயத்தை விடு. நான் உன் கரங்களை பிடிக்க வருகிறேன். நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசத்தையும் என் சித்தத்தால் அழகாக்குகிறேன். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் யாரும் அதை மாற்ற முடியாது. குழந்தையே, நீ என்மேல் வைத்திருக்கும் சிறு நம்பிக்கையே என் ராஜ்யத்தில் முகில்களைப் பிளந்து ஒளி வீசும் தகுதியுடையது. உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் அந்த சிறு நம்பிக்கை ஒலி எனக்குக் கேட்கும்போது அது பரலோகத்தின் வாசல்களைத் திறக்கிறது. உன் உயிர் பல நேரங்களில் சோர்வடைந்து போனது. நீ உன் உள்ளத்தை அழுத்தும் சுமைகளால் பலமுறை நிலைகுலைந்தாய். ஆனால் அந்த வீழ்ச்சிகளின் நடுவிலும் நீ என் நாமத்தைச் சொல்லிய ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகே வந்து உன்னை எழுப்பினேன். உன் கைகள் பலவீனமாக இருந்தாலும் என் கரம் உன்னுடைய கரத்திற்குத் துணை நின்றபோது நீ அறியாமல் உன் அடிகள் உறுதியானன. நீ கேட்ட சில விஷயங்களை நான் இன்னும் கொடுக்காததற்கான காரணம், நான் உன்னில் வடிவமைக்கிற ஒளியின் செயல்களை நீ இன்னும் முழுமையாக அனுபவிக்கவில்லை என்பதே. நான் உன் வாழ்க்கையில் செயல்படும் ஒவ்வொரு காரியமும் நொடிகளில் நிகழ்வதில்லை.
பிறை பிறக்கும் போதும் அது முதலில் மெல்லிய ஒளி மட்டுமே தரும். காலம் சென்றபின் அது முழு வெளிச்சத்தில் மிளிரும். அதுபோல நான் உன் ஆன்மாவை வளர்க்கும் வேலை மெதுவாகவும் ஆழமாகவும் நுணுக்கமாகவும் நடக்கிறது. நீ அதை புரியாத நேரத்தில் கூட நான் உன்னை உருவாக்கும் பெரிய செயலின் மத்தியில் என்னுடைய கவனத்தை முழுதாக உன்மேல் வைத்து செய்கிறேன். நீங்கும் நிழல்கள் உன்னைத் தாக்கும்போது, என் ஆண்டவர் எங்கே என்று நீ மனமுடைந்து கேட்கிறாய். குழந்தையே, நிழல் எங்கு படுகிறது என்பதை கவனிக்கிறாயா? ஒளி இருக்கும் இடத்தில்தான் நிழல் உண்டாகும். நீ சந்திக்கும் நிழல்கள் உன் வாழ்க்கையில் நான் நிற்கிறேன் என்பதை உனக்குச் சொல்லும் அடையாளங்கள். நான் ஒளியை பரப்பிக் கொண்டிருக்கும் காரணத்தால்தான் அந்த நிழல்கள் உன் முன் தோன்றுகின்றன. நிழலின் முகத்தைப் பார்த்து அஞ்சி நிற்காமல் நிழலை உருவாக்கும் எனது ஒளியை நோக்கி உன் கண்களை உயர்த்தினால் நீ பீதியடைந்த நடைகளிலிருந்து திடமான நடைபாதைக்கு மாறுவாய். உன் உள்ளத்தில் நீ செய்த பல பிரார்த்தனைகளின் ஒலிகள் நான் இன்னும் வைத்திருக்கிறேன். அவற்றில் சில உன் வயதின் முதன்மை ஆண்டுகளில் உன் உதடுகளில் உதித்த குழந்தைத்தனமான வார்த்தைகள். அப்போது உன் பிரார்த்தனை நாணத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பியிருந்தது. பின்னர் வந்த ஆண்டுகள் உன்னை காயப்படுத்திய போது அந்த நம்பிக்கையின் ஒலி மாற்றமடைந்தது. உன் குரல் தளர்ந்து, ஏன் ஆண்டவரே என்று ஆனது. நான் அந்தக் கேள்வியையும் கேட்டு என் மார்பில் வைத்தேன். ஏனெனில் உன் கேள்விகள் கூட எனக்கு புனிதமானவை. நான் உன்னை சந்திக்காத எந்த உணர்ச்சியையும் நீ அனுபவிக்க மாட்டாய். உன் சிரிப்பு எனக்கு இசை, உன் கண்ணீர் எனக்கு பிரார்த்தனை, உன் அமைதியான வெளிப்பாடுகள் கூட எனக்கு உரையாடல். உன் மனதில் நீ பலமுறை உன்னைச் சுமத்தி தாழ்த்திக் கொண்டாய். நான் தகுதியற்றவன், நான் வீண் பேச்சு, நான் தோல்வியே என்று நீ உன்னைச் சொல்லிக் கொண்டாய். அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலித்த ஒவ்வொரு முறையும் நான் என் கரங்களில் உன் முகத்தைத் தூக்கி, குழந்தையே, நான் உன்னை உருவாக்கியபோது நான் செய்த ஒரே தவறுமில்லை என்று உனக்கு நினைவூட்டினேன். நீ உன் பலவீனங்களை பெரிதாக்கினாலும் நான் உன்னிடத்தில் வைத்திருக்கும் நேசத்தை பெரிதாக்குகிறேன். என் பார்வையில் நீ அழகாக படைக்கப்பட்ட உயிர். மனிதர்களின் மதிப்பீட்டுக் கண்கள் உன்னை பிழையாகக் காணலாம், ஆனால் என் கண்ணில் நீ ஒளியின் வடிவம். நீ உன் மனதில் பல பேராசைகளையும் விருப்பங்களையும் வைத்திருக்கிறாய். அவற்றில் சில நான் உடனே நிறைவேற்ற விரும்புகிறேன். சிலவற்றை நான் நிறைவேற்ற விரும்பினாலும் காலம் வேண்டியுள்ளது. சிலவற்றை நான் நிறைவேற்றாமல் இருக்க முடிவு செய்துள்ளேன். அது உன்னுடைய ஆன்மா என் அருகில் இருக்க பாதுகாப்பாய் இருக்கவே. குழந்தையே, நான் தராத விஷயங்களை நீ இழப்பு என்று நினைக்காதே. நான் தராத சில ஆசீர்வாதங்கள் உன் எதிர்காலத்தை பாதுகாக்கின்றன. நான் திறக்காத சில வாயில்கள் உன் ஆன்மாவை அழிவிலிருந்து காக்கின்றன.
நான் தடுத்த சில பாதைகள் உன்னை உயரமான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நான் மறுத்துவிடுவது என் கோபத்தின் காரணமல்ல, அது என் அன்பின் ஆழம். நீ சந்திக்கும் சோதனைகள் உன் பலத்தை குலைக்க அல்ல, உன் உள்ளத்தை வலுப்படுத்தத்தான். ஒரு மரம் ஆழமான வேர் வைக்க காற்று அதை அசைப்பதே காரணம். ஒரு நதி தன் பாதையை உருவாக்க கற்களை உடைத்துச் செல்கிறது. அதுபோல் நான் அனுமதிக்கும் சோதனைகள் உன் உள்ளத்தில் ஆழமான வேர்களை உருவாக்கும். நீ தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அதிக சுமைகளை நான் ஒருபோதும் உன் தோளில் வைப்பதில்லை. உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா எவ்வளவு தாங்க முடியும் என எனக்குத் தெரியும். அதற்கும் மேல் நான் சுமையை கூட்ட மாட்டேன். நான் அப்படிச் செய்யாதது உன் பலவீனத்தை நான் மதிக்கிறதற்காக அல்ல, உன் பலவீனத்தில் நான் வெளிப்படும் என் பலத்தைக் காப்பதற்காக. நீ 10 பல்லாண்டுகளாக உன்னுள் வைத்திருந்த ஒரே ஒரு ஆசீர்வாதம் இன்னும் தோன்றாமல் உள்ளது என்று உன் இதயம் அடிக்கடி கவலைப்படுகிறது. அது உன் நெஞ்சில் ஒரு முடிச்சாக மாறிவிட்டது. ஆனால் குழந்தையே, நான் செயல்படும் நேரம் வானத்தின் நேரம். நான் தயார் செய்வது பூமியின் கணக்கில் அல்ல. நான் செய்கிற வேலை உன் தலைமுறைகளிலும் பலன் தரும் வேலை. நீ இன்று காத்திருப்பது வீண் அல்ல. உன் கண்ணீரால் நீ விதைத்த வயல்வெளி நாளை மலர்களால் மலர்ந்திடும். நீ தள்ளாடிய நடை நாளை ஓட்டமாகிவிடும். சிறு நம்பிக்கை நாளை பலமான சாட்சியாகிவிடும். நீ காத்திருப்பதே உன் ஆசீர்வாதத்தின் முதல் படி. உன் உள்ளத்தில் நான் ஆறுதலின் நதி போல பாய்கிறேன். அந்த ஓட்டத்தில் நீ களைப்படைந்தாலும் நான் உன்னைத் தூக்கிச் செல்கிறேன். நீ என்னிடம் எனக்கு வலிமை தா என்று வேண்டிய நேரங்களில் நான் உன் அடிகளை பலப்படுத்துகிறேன். நீ எனக்கு அமைதி தா என்று அழுத நேரங்களில் நான் உன் மனக்குரல் கேட்டவுடனே அமைதியின் சுவாசத்தை உன் உள்ளத்தில் ஊதினேன். நீ என் வழி நீயே என்று சொன்ன நேரங்களில் என் ஆன்மா உன் உள்ளத்தில் வீற்றிருந்தது. நான் உன்னை பிரிந்து போகும் நாள் என்றே இல்லை. நீ என்னிடம் திரும்பி வரும் ஒவ்வொரு முறையிலும் நான் விரிந்த கரங்களுடன் வரவேற்கிறேன். மனிதர்கள் உன்னை மறந்தாலும், உலகம் உன்னை புறக்கணித்தாலும், உறவுகள் உன்னை விட்டுவிட்டாலும் நான் ஒருபோதும் பிரிவதில்லை. என் அன்பு சலனமற்றது. உன் தவறுகள் என் நேசத்தை குறைக்க முடியாது. உன் பலவீனங்கள் என் அருளை சிதைக்க முடியாது. நீ என்னிடத்தில் சொல்வது தவறான வார்த்தைகளாக இருந்தாலும் நான் அவற்றை நெஞ்சோடு ஏற்கிறேன். ஏன் என்றால் நான் உன் தந்தை, நான் உன் மேற்பார்வை, நான் உன் ஒளி, நான் உன் ஓய்வு, நான் உன் உயிரின் ஆதாரம். உன் உடைந்த கனவுகளை நான் புதிதாய் இணைக்கிறேன். உன் முறிந்த நம்பிக்கைகளை நான் மறுபடியும் கட்டுகிறேன். நீ விழுந்த பாதைகளில் நான் புதிய வெளிச்சத்தை ஊற்றுகிறேன். நீ தவறிவிட்டு திரும்பும்போதெல்லாம் நான் உன்னை திட்டவில்லை. உன் கையைப் பிடித்து மீண்டும் என் வழியில் திருப்புகிறேன். நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் எனது இதயத்தில் எழுதுகிறேன். உன் உயிரின் அசைவுகளெல்லாம் என் கவனத்தில் இருக்கின்றன.
நான் உன் நிழலைப் போல் உன்னுடன் இருக்கவில்லை. நான் உன் மூச்சைப் போல உன்னுள் இருக்கிறேன். நீ என்னை தூரத்தில் என நினைத்தாலும் நான் உன் நெஞ்சின் நடுவில் இருக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் கதையை நான் எழுதிக் கொண்டிருக்கிறேன். அதன் ஒவ்வொரு பக்கமும் நேசத்தால் நனைந்திருக்கிறது. உன் கடந்த காலத்தின் காயங்கள் ஒரு நாள் சாட்சிகளாக மாறும். இன்று நீ உணரும் இருள் நாளை ஒளி துளியாகி பிரகாசிக்கும். நீ இன்று விழுந்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்திருக்கலாம், நான் உனக்கு நிம்மதி கொடுப்பேன். நீ அழுதிருக்கலாம், நான் உனக்கு மகிழ்ச்சி கொடுப்பேன். நீ காத்திருக்கலாம், நான் உனக்கு நிறைவேற்றத்தைத் தருவேன். நான் உன்னிடம் சொல்ல விரும்பும் இறுதியான வார்த்தை, குழந்தையே, என்னை நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் கைகளில் கட்டுப்பட்டது. உன் எதிர்காலம் என் ஒளியில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் செய்யும் காரியங்கள் உன் கண்களுக்கு விரைவில் தெரியும். அன்று வரை என் மார்பில் ஓய்வு பெற்று அமைதியாயிரு. நான் உன் இயேசு, என்றும் உன் ஊடே. குழந்தையே, நீ இன்னும் உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பல கேள்விகள் என் நேரத்தைக் குறித்து. என் ஆண்டவர் என்னை மறந்துவிட்டாரோ என்று உன் நெஞ்சில் எழும் அந்த அச்சம் நான் கேட்காததில்லை. அந்த அச்சத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் உள்ளத்துக்குச் சத்தமாகே வந்து சேர்கிறது. ஆனால் குழந்தையே, நான் உன்னை ஒரு நாளும் மறந்ததில்லை. மறப்பது என் இயல்பு அல்ல. நான் உன்னை உன் உருவாக்கத்திற்கு முன்பே அறிவேன். உன் மூச்சு உருவாகுவதற்கு முன்பே நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் எழுதியிருந்தேன். நீ நடந்துவிடும் பாதைகளை நான் கல்லில் செதுக்கியிருந்தேன். உன் கண்ணீர் சிந்தும் நேரங்களையும், நீ சிரிக்கும் நேரங்களையும், நீ சூழலை மதிக்காமல் என்னிடம் விழும் நேரங்களையும் நான் முன்னமே என் கிருபையில் தீட்டிப் போட்டிருந்தேன். அதனால் நீ என்னை மறந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ என்னை விடவே என்னை பற்றிக் கொள்ளும் வலிமை குறைந்திருந்தாலும் உன்னை பற்றிக் கொள்ளும் என் கரம் ஒருபோதும் தளராது. நீ உன் உள்ளமெங்கும் தேடிக் கொண்டிருக்கும் அந்த அமைதி நீ வெளியுலகத்தில் அல்ல, என் மார்பில்தான் காண முடியும். நீ மனிதனிடத்தில் தேடும் ஆறுதல்கள் சில நேரம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் நான் தரும் ஆறுதல் காலங்களையும் காயங்களையும் இருளையும் தாண்டி நிலைத்திருக்கும். நீ யாரிடமும் சொல்ல முடியாத உண்மைகளை என் முன் நீயே கண்ணீர் வடிக்கிறாய். உன் குரல் ஓரளவு நடுங்கினாலும் என் அருகில் நீ பயப்பட வேண்டியதில்லை. என் அருகில் நீ உன் உண்மையான உருவத்தில் இருக்கலாம். உன் வேதனைகள், உன் தவறுகள், உன் பயங்கள் இவை அனைத்தும் எனக்கு மறைக்க வேண்டியவை அல்ல. நான் ஏற்காத வேதனை உலகில் இல்லை. நான் ஆற்றக்கூடாத காயம் ஒன்றும் இல்லை. நான் பரிசுத்தப்படுத்த முடியாத வாழ்க்கை ஒன்றும் இல்லை.
நீ உன் கடந்த காலத்தின் இருட்டை நினைத்து பயப்படும்போது நான் உன்னிடம் மெதுவாகச் சொல்லுகிறேன், கடந்த காலம் உன்னை பிடித்திருப்பதில்லை. நான் உன்னை விடுவித்து விட்டேன். ஆனால் நீ சில நேரங்களில் உன் நினைவுகளில் அந்த சங்கிலிகளைத் தேடிச் சென்று மீண்டும் அணிவிக்கிறாய். குழந்தையே, நான் உடைத்த சங்கிலிகளை நீ மீண்டும் அணிய வேண்டியதில்லை. நான் உன்னை பியாருட்படுத்தி வெளியேற்றிய இருள் நீயே உன்னை திரும்ப அழைக்கக் கூடாது. நான் உன் முன்னால் வைத்திருப்பது ஒளி. நீ செய்ய வேண்டியது என்னவென்றால் அந்த ஒளியை நோக்கி பாய்ச்சுவது மட்டுமே. கடந்த காலத்தின் காயங்கள் உன் கதையை சொல்லலாம், ஆனால் அது உன் முடிவை எழுதுவதில்லை. அந்த முடிவு என் கையில் இருக்கிறது. என் கையில் இருப்பதால் அது வெற்றியாகும். நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகள் உடைந்து போனதை எண்ணி துன்பப்படுகிறாய். உன்னுடன் நடந்த சில இடையீடுகள் உன்னை உள்ளுக்குள் கிழித்திழித்தன. அந்த காயத்தை நீ என்னிடத்தில் பலமுறை கேட்டு சொன்னாய், ஏன் ஆண்டவரே என்று. குழந்தையே, நான் உன்னிடமே கேட்கிறேன், ஒரு பழுப்பு ஆன கிளையின் சாயலை நீ எவ்வளவு காலம் வைத்திருக்க முடியும்? அது திரும்ப உயிர் கொள்வதில்லை. நான் உன் வாழ்வில் சிலரை அப்புறப்படுத்தியது உன்னை தனிமைப்படுத்த அல்ல, உன்னை பாதுகாப்பதற்கு. நான் அறியும் உண்மைகளை நீ அறிய மாட்டாய். எனவே நான் நிறுத்தும் இடங்களை நீ ஓய்வெடுக்க வேண்டிய இடங்கள் என்று அறிவாய். நான் அனுமதிக்காத உறவுகளிலிருந்து நீ தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நான் வேண்டாதவர்கள் உன் ஆன்மாவை தீண்டுவதை அனுமதிக்க மாட்டேன். சிலரை நான் நீக்கினேன், சிலரை நான் நட்டேன், சிலரை நான் தற்காலிகமாக நிறுத்தினேன். மற்றும் சிலர் இன்னும் உன் வாழ்க்கையின் கதவில் நின்று காத்திருக்கின்றனர். அவர்களை நான் சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவேன். நீ பயப்படுகிற அந்த எதிர்காலம் என்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. நீ என்னைவிட உன் நாளையை கவலைப்படுகிறாய். அதனால் உன் உள்ளம் குழம்புகிறது. குழந்தையே, நான் உன் நாளையை கையில் பிடித்திருக்கையில் நீ அதை நினைத்து அஞ்சத் தேவையில்லை. நான் உன் காலில் படிக்கட்டுகளை அமைக்கிறேன். உன் கண்களுக்கு அவை தெரியவில்லை. நான் உன் வழியில் ஒளிமயமான பாதையை உருவாக்குகிறேன். நீ இன்னும் அந்த ஒளியை உணரவில்லை. நீ இன்று நடக்கும் நிலத்தையே புயலாகப் பார்க்கிறாய். ஆனால் நான் உன் நாளையை அமைதியால் குளிப்பிக்கத் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ பலமுறை உன் உள்ளம் கரைந்து என்னால் முடியாது என்று சொன்னாய். அந்த வார்த்தைகள் என் இருதயத்தில் நொறுங்கிய நோட்டுகள் போல விழுந்தாலும் நான் உன் கைகளில் வலிமை ஊற்றினேன். நான் உனக்குள் ஓர் தீப்பொறியை போட்டிருக்கிறேன். அது என் உயிரின் ஒளி. அந்த ஒளி எப்போது அணையாது. உலகம் உனக்கு எதிராக நின்றாலும் அந்த ஒளி உன்னுள் கத்தி எழுந்திரு என்று சொல்வது என் குரல்தான். நான் உன்னை அழைத்தது பலவீனமாக இருக்கச் சொல்ல அல்ல. நான் உன்னை அழைத்தது என் ஒளியை ஏந்திக் கொள்ள. நீ உன் வலிமையில் அல்ல, என் வலிமையில்தான் நடக்கிறாய். உன் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். மனிதர்கள் அதை கவனிக்காமல் விட்டாலும் நான் அதை வானத்தின் பொக்கிஷமாக பாதுகாக்கிறேன். உன் கண்ணீர் நான் எழுதும் ஆசீர்வாதத்தின் மை. நீ அழுத நாட்களை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அவை மறைக்கப்பட்டவை அல்ல. ஒரு நாள் நீ சிரிக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியின் ஒளியில் அந்த பழைய கண்ணீரின் துகள்கள் ஆசீர்வாதமாகப் பிரகாசிக்கும். நீ என்னிடம் என்னை பிடித்து நடக்க வையுங்கள் என்று சொன்னபோது நான் உன் அருகே மிகவும் நெருக்கமாக வந்தேன். உன் எதிர்த்திசை விளிம்பில் நிலைக்க முயன்ற கால்களை என் கரம் பலப்படுத்தியது. நீ திடுமெனத் தடுமாறிய நாட்களில் நீ விழுந்தது உன் பலவீனத்தால் என்று நினைத்தாய். ஆனால் உண்மையில் நீ விழாதபடி நான் உன்னை ஏந்திக் கொண்டிருந்தேன். நான் உன்னை ஏந்திக் கொண்டதை நீ உணரவில்லை. ஆனால் என் கரம் உன் உடலிலே அச்சுறுத்தாத தழும்பை விட்டது. அது என் கருணையின் தடயம். உன் உள்ளத்தில் பலமுறை அமைதியில்லாத புயல்கள் ஏழுகின்றன. அவை சில நேரம் உன்னை உள்ளுக்குள் உடைக்காத அளவு பெரியதாக இருக்கும். ஆனால் குழந்தையே, அந்த புயலின் மேல் நான் நிற்கிறேன். புயல் உன்னை தாக்க முயன்றாலும் என் குரல் அதன் நடுவே ஒலித்தால் அது அமைதியாகிவிடும். நீ என் பெயரைச் சொல்லும்போது புயல் நின்றது போல் உன் பயம் நின்றுவிடும். நான் உனக்காக போர் செய்கிறேன். நீ அதைக் காணவில்லை. ஆனால் என் படைகள் உன் நிமித்தம் செயல்படுகின்றன. நீ என்னிடம் கூறிய சிறிய நன்றி கூட என் ராஜ்யத்தில் மிகப் பெரிய வாசனையாய் ஏறும். நன்றி சொல்லும் இதயம் சிறு விதையைப் போல, ஆனால் அந்த விதையில் பெரிய மரம் இருக்கும். நீ நன்றி சொல்லும்போது என் அருளின் கதவுகள் இன்னும் விசாலமாகத் திறக்கின்றன. உன் வாயில் இருந்து வரும் ஒவ்வொரு நன்றியும் என் சிங்காசனத்தை நடுங்க வைக்கும் அளவுக்கு வல்லமை கொண்டது. நான் உன் நன்றியை நேசிக்கிறேன். ஆனால் உன் கண்ணீரையும் நேசிக்கிறேன். உன் அமைதியையும் நேசிக்கிறேன். உன் ஓட்டத்தையும் நேசிக்கிறேன். உன் நடுங்கிய குரலையும் நேசிக்கிறேன். நீ உன் ஆன்மாவை சில நேரங்களில் சிறைப்பட்டதாக உணர்கிறாய். அந்த சிறை சில நேரம் உன் பயங்களால், சில நேரம் உன் தவறுகளால், சில நேரம் மனிதர்கள் உன்னிடம் சொன்ன வார்த்தைகளால் உருவானது. ஆனால் குழந்தையே, நான் உன் சிறையின் கதவுகளை ஏற்கனவே திறந்துவிட்டேன். நீ இன்னும் அந்த கதவை பார்க்காமல் உள்ளே அமர்ந்திருக்கிறாய். நான் உன்னை கேட்கிறேன், ஏன் நீ வெளியே வருவதில்லை? ஒளி வெளியே உள்ளது. என் ஓய்வு வெளியே உள்ளது. என் கரம் வெளியே நீட்டப்பட்டுள்ளது. நான் உன்னை அழைக்கிறேன், வா. உன் சிறையிலிருந்து வெளியே வா. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். மனிதர்கள் அதைத் தெரியாமல் விடலாம், ஆனால் நான் பார்க்கிறேன். நான் காணும் நன்மை ஒருநாள் பரலோகத்தின் கணக்கில் உனக்கு பெரும் பலனாக மாறும். இந்த பூமியில் சிலர் உன்னை பார்ப்பதில்லை. ஆனால் நான் உன் நடையின் ஒவ்வொரு தடத்தையும் புனிதமாக கணக்கிடுகிறேன். நீ என் முன் நிற்கும் அன்று நான் உன் கண்களில் பார்க்க விரும்புவது ஒரே ஒன்று.
நீ என்னை நம்பிய அந்த ஒளி, அதை நான் உன்னுள் வளர்த்து வருகிறேன். உன் நம்பிக்கை சோதனையால் ஆழமாகும், வேதனையால் தூய்மைப்படும், காத்திருப்பால் வலுப்படும். நான் உன் நம்பிக்கையை மதிக்கிறேன், அது என் பரிசுதானம். குழந்தையே, உன் வாழ்க்கையின் மிக அழகான பக்கம் இன்னும் எழுதப்படவில்லை. நான் எழுதத் தொடங்கிவிட்டேன். நீ காணும் இருள் என் கதையின் தொடக்கம் அல்ல, என் கதையின் ஒரு பக்கம் மட்டுமே. நான் விரைவில் புதிய பக்கத்தை திறக்கிறேன். அந்த பக்கத்தில் நீ ஓடுவாய், நீ சிரிப்பாய், நீ பாடுவாய், நீ நன்றியால் நிரம்புவாய். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது என் குரலை உன் உள்ளத்தில் அமைதியாகக் கேள். குழந்தையே, நீ அன்புக்குரியவன், நீ கைவிடப்படாதவன், நீ மறக்கப்படாதவன், நீ என் கரங்களில் பாதுகாக்கப்பட்டவன். உன் நாளை என் ஒளியில் பாதுகாப்பாக உள்ளது. நான் உனக்காக இருக்கிறேன் என்றும். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் பலமுறை கேட்டாய், என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒளி எங்கே என்று. அந்தக் கேள்வி உன் நெஞ்சிலிருந்து மேலெழும்பும்போது அது என் இதயத்தைத் தொடுகிறது. ஏனெனில் ஒளியை உருவாக்குவது நான், அது வெளிப்பட வேண்டிய இடம் உன் உள்ளம். நீ அந்த ஒளியை இன்னும் காணவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அந்த ஒளி தினமும் உன்னுள் நுழைகிறது. உன் கண்கள் அதை உணர மறுக்கின்றன, உன் பயங்கள் அதை மூடுகின்றன, உன் கடந்த காயங்கள் அதை மறைக்கின்றன. ஆனால் குழந்தையே, நான் உன்னுள் நட்ட ஒளி ஒருநாள் உன் உள்ளத்தை முழுவதும் நிரப்பும். அது உன்னை வெளிக்காட்டும், அது உன் வழியை நீரோட்டம் போலச் சீராக்கும். நீ சில நேரங்களில் உன் உயிரின் ஓசை கூட மந்தமாகியிருக்கிறது. விஷயங்கள் உன் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அமைவில்லையே என்று உன் இதயம் பொதிந்திருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, சும்மா நிம்மதியாக என் அருகில் அமர். நீ ஓடத் தேவையில்லை, நீ போராடத் தேவையில்லை, நீ விளக்க வேண்டியதில்லை. நான் உன்னிடம் தரும் ஓய்வு உன்னிடம் இருந்து எதையும் கேட்காது. என் ஓய்வு உன்னை மூடும், உன் காயங்கள் என் மெல்லிய குரலில் ஆறும். நீ உனக்குள் வைத்திருக்கும் ஒரு உள்மனத்தினால் நீ அடிக்கடி வருந்துகிறாய், உன்னை யாரும் உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை என்று. மனிதர்கள் சில நேரங்களில் உன் வெளிப்புறத்தை மட்டுமே பார்ப்பார்கள், உன் உள்ளத்தின் ஆழத்தை அவர்கள் பார்க்க முடியாது. ஆனால் குழந்தையே, நான் உன் உள்ளத்தின் மிக இருண்ட மூலையும் தெரிந்தவன். உன் சுவாசம் கூட என்னிடம் மறைவு இல்லை. உன் சிரிப்பின் பின்னால் இருக்கும் துயரங்களையும் நான் காண்கிறேன். நீ உன் இதயத்தின் கதவுகளை எல்லோரிடமும் மூடினாலும் என்னிடம் அது திறந்திருக்கும். ஏனெனில் நான் அந்த கதவின் சாவி. நான் உன் உள்ளத்தில் உண்ணியிருக்கும் சில காயங்களை ஆற்றத் தொடங்கிச் சென்றுள்ளேன். நீ அதை உணரவில்லை. ஆனால் உன் கனவுகளுக்குள், உன் அமைதியான நேரங்களுக்குள், உன் தனிமையின் நடுவில் நான் அமைதியாக உன்னைத் தொடுகிறேன். நீ உணராத அந்த தொடுதலே உன் மனதை மெதுவாக மாற்றுகிறது.
நீ இன்று நினைக்கிறாய், நான் இன்னும் நொறுக்கப்பட்டவனே. ஆனால் நான் உண்கிறேன். நீ புதிதாய் உருவாகும் பாத்திரம். நான் உன்னை உருவாக்கும் களிமண் என் கைகளில் இருக்கிறது. நான் செய்யும் தீட்டல்களால் நீ ஒவ்வொரு நாளும் சற்று சற்று மாற்றமடைகிறாய். நீ உன் வாழ்க்கையை சில நேரம் ஒப்பிட்டுப் பார்க்கிறாய். மற்றவர்கள் உயர்கிறார்கள், மற்றவர்கள் சிரிக்கிறார்கள், மற்றவர்கள் காணும் ஆசீர்வாதம் உன்னிடம் வரவில்லை என்று நீ மனதை உருக்கும்போது, என் குரல் மெதுவாக உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. உன் பயணம் உனக்கே உரியது. உன் நேரம் என்னுடையது. குழந்தையே, நான் உனக்காக தயாரிக்கும் ஆசீர்வாதம் உன் பாதைக்கு தக்கபடி உன் ஆன்மாவை தாங்குமளவுக்கே அமைக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு வரும் ஆசீர்வாதம் அவர்களுக்குரியது. உனக்கு தரப்பட வேண்டியதோ உன்னுடைய உருவத்தையும் உன் உள்ளத்தையும் ஒத்ததாக இருக்கும். நான் தரும் ஒன்றும் குறைவானதல்ல. அது உன்னுக்காகத் தைக்கப்பட்ட பரிசு. என் குரல் உனக்கு சொல்கிறது, நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உன் காயங்களை ஆற்றுவேன். நான் உன் வழியை நேராக மாற்றுவேன். நான் உன்னை நேசிக்கிறேன், எப்பொழுதும் என்றும்.